எல்லோருக்கும் இனிப்பாக மகிழ்ச்சி தரக்கூடிய, துன்பங்களையெல்லாம் நீக்கக்கூடிய பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழையன கழிதலும் என்றால் பழைய தேவையற்ற எண்ணங்கள், கோபங்கள், அச்சம், பயம், கவலை, மனசை போட்டு குடஞ்சு பலதரப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உள்ளே சுமந்து பல ஆண்டுகளாக சுமந்து இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்லேருந்து டெலீட் பண்ணுற நாள் தான் போகி பண்டிகை. ஏன் அந்த போகி பண்டிகையில் போகி அந்த பண்டிகையில் அதை பண்ணுறோன்னா, அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆனால் காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டுறதுடைய மீனிங் நம்மளை நாம் கட்டுதல். நம் வீட்டுக்குள்ளே விஷக்கிருமிகள் வரக்கூடாது. வீட்டை சுத்தம் பண்ணிட்டேன், அகத்தை சுத்தம் பண்ணிட்டேன், எண்ணங்களை சுத்தம் பண்ணிட்டேன், நண்பர்களோட சண்டை கட்டிட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்து போகி பண்டிகை அன்னைக்கு எல்லாத்தையும் பிரித்து சகஜமாக பேசிட்டேன், நல்லா மகிழ்ச்சியாக இருக்கேன். பல துன்பங்களையெல்லாம் கொடுத்த விஷயங்களையெல்லாம் நினைத்து நினைத்து அதுலேயே துன்பப்பட்டு செல்களெல்லாம் அழியக்கூடிய அந்த நாளை தூக்கி எறிஞ்சிட்டு மகிழ்ச்சியை கொண்டாடுற நாள் தான் போகி பண்டிகை. பழைய இதெல்லாம் எடுத்து எடுத்து என்ன பண்ணுவோம், தீயிலிட்டு எரிப்பாங்க. அதெல்லாம் முக்கியம். அகத்திலே இருக்கின்ற அழுக்குகளை எல்லாம் எதெல்லாம் துன்பம் கொடுத்ததோ அதை நினைத்து நினைத்து அந்த துன்பங்களை கொடுத்த அத்தனை விஷயங்களை எல்லாம் அழித்து சாம்பலாக்கி புதிய எண்ணங்களை புத்துயிரான அடுத்த லெவல் போகணும். கரெக்டாக முன்னேறணும். புதிய சிந்தனைகளை மாற்றங்களை எல்லாம் விரும்பி அந்த மாற்றத்தை உணர்ந்து அதிலே பயணம் செய்யக்கூடிய நாள் தான் போகி பண்டிகை. அதற்கு அடுத்த நாள் சூரிய பொங்கல். சூரியன் என்றால் ஒளியினுடைய கீற்று, மனதிலே அகத்திலே ஒளியை தந்து, ஒளியினா என்ன, ஒளி வந்துச்சுன்னா என்ன, இருட்டு விகழும். இருட்டு என்பது என்ன, மனதிலே தேவையற்ற கழிவுகள் தான் இருட்டு. அப்போ அதெல்லாம் நீக்கிட்டு இனிப்பான விஷயங்களை பேசி உறவுகளை மேம்படுத்தி உற்றார் உறவினர் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை சொந்தங்கள், சகோதரர்கள் சகோதரிகள் என்று பிறந்தவர் பிறக்காதவர் பழகியவர் பழகாதவர் எல்லாத்திடையும் அன்பு செலுத்தி இனிப்பாக பேசுகின்ற பொங்கல் நாள், பொங்குகின்ற சூரிய பொங்கல். காப்பு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா வேப்பிலை வச்சுருப்பாங்க. ஆவாரம் பூத்திருக்க சாவோரை கண்டதில்லை. ஆவாரம்பூ ரத்தத்தில் சுகரை கண்ட்ரோலாக வைக்கும், குளிர்ச்சி தரும், அகத்திலே குளிர்ச்சி தரும். பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு ஹீட் ஆகும். வேப்பிலை உடம்புல இருக்க ஹீட் எடுத்து கிருமி நாசினியாக பிளட்டை சுத்தம் பண்ணும், பிளட் ஸ்கின்னை க்ளோ பண்ண வைக்கும். அப்போ வீட்டில் வந்து உள்ளே இருக்கிற கிருமிகளை எல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி எல்லாம் வெளுத்து வெளியில் காப்பு கட்டியிருப்பாங்க. அதுக்கடுத்துனா சிறுக்கன் பீழை என்று பீழை பூ என்று சிறு அதாவது தண்ணீரில் வருகின்ற கிருமிகள், உடம்புல தண்ணி குடிச்சிருப்போம் பனிக்காலத்தில், மழை காலத்தில் தண்ணி, அதில் இருக்கிற கிருமிகளை எல்லாம் சிறுநீரை சுத்தம் பண்ணி பிளட்டை சுத்தம் பண்ணி சிறுநீருக்கு தடைகளை எல்லாம் கல் கல்லடைப்பு நீரடைப்பு தசையடைப்பை போக்கக்கூடிய சிறுக்கன் பீழை என்று பீழைப்பூ என்று சொல்வார்கள், சாரணை என்று சொல்வார்கள். அதை காப்பு கட்டுவாங்க, தும்பையை கட்டுவாங்க. பார்த்துக்குங்க, இவ்வளோ விஷயம் இருக்குது காப்பு கட்டுறதுல. அதனுடைய அறிவியல் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் என்னென்னா, பனிகாலத்தில் வந்து நிறைய நோய்கள் வரும், சளி பிடிக்கும், சிறுநீர் தடை வரும், எல்லா வகையான பிரச்சனைகள், மூளை மூளை பிரச்சனை வரும், ஹீட் ஏறிடும், பாடி ஹீட் ஏறிடும், அப்டமன் ஹீட்டாக இருக்கும். இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக போ காப்பு கட்டினா எப்போ தேவையோ அதை எடுத்து நம்ம கொதிக்க வச்சு கஷாயமாக சாப்பிட்றதுக்கு தான் அந்த காப்பு கட்டு. அதுதான் கிருமிகளை உள்ளே மாவிலை என்று சொல்வார்கள். மாவிலை எதுக்கு தண்ணீரில் போட்டு குடிக்கிறாங்கன்னா கிருமி நாசினி மாவிலை. வீட்டுக்குள்ளே மாவிலை கட்டும் பொழுது வெளியிலிருந்து காற்றின் வழியாக விஷ விஷக்காற்றுன்னு சொல்லி ஈவில் ஏர் என்று சொல்வார்கள். அது மூக்கு வழியாக போய் என்ன பண்ணும், மூக்கு அடைச்சிக்கும், காதடைச்சிக்கும், த்ரோட் வழியாக கிருமி டெவலப் ஆகி தொடர்ந்து சளி பிடிக்கும். இதெல்லாம் தடுப்பதற்குத்தான் மாவிலை கட்டுறது. இப்படி எல்லாமே முன்னோர்கள் அறிவியல் ரீதியாக செஞ்சுருக்காங்க. நாம் அந்த போகி பண்டிகையில் என்ன பண்ணோம், நேற்றைய விஷயங்களை மறந்து, நேற்று என்பது அது தேவையற்றது, முடிந்தது, இறந்தது, இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும். கரெக்டாக அதை நாம் என்ன பண்ணலாம், இறந்த விஷயத்திலே பழைய நினைவுகள் நன்மை தரக்கூடிய, மகிழ்ச்சி தரக்கூடிய, ஆனந்தம் தரக்கூடிய நண்பர்கள் இருந்தால் நண்பர்கிட்ட பேசலாம். சண்டை கட்டினா உடனே மறந்துட்டு அடுத்த நிமிஷம் பேசிட்டு ஜாலியாக என்ன பண்ணும், இந்த நாள் இந்த நாள் தான், இந்த நொடிதான், இன்று மட்டுமே நான் வாழ்ந்தேன், சுகமாக இருந்தேன். உலகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எவ்வளோ நாட்டில் போர் தொடுக்கிறாங்க, சண்டை சச்சரவு இன்னும் ஆறு மாதம் இருக்கும், சிக்ஸ் மந்த்து இது நடந்துட்டு தான் இருக்கும் சண்டை சச்சரவு தான். அப்போ உலகத்தில் தேவைகள் அதிகமாகிவிட்டது, அந்த நாட்டினுடைய தேவை சுயநலமாக்கப்படுகிறது. கரெக்டாக எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்காங்க. எல்லா நாடும் அவன் தன்னுடைய நாட்டை டெவலப் பண்ணுறதுக்காக இன்னொரு நாட்டை என்ன பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க. இது மாதிரி சண்டை சச்சரவுகள் வரும், போர் வரும். அதாவது ரத்தம் கொதிக்கிறதுல பூமி கொதிக்கும். பூமியில் எரிமலை எரிமலையெல்லாம் சீற்றங்கள் ரெண்டு மூணு மாதம் காலத்தில் வரும், எரிமலை கொதிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே சீற்றங்கள் வரும். இதெல்லாம் தெரியாது. சண்டை சச்சரவு, உள்நாட்டு போர்கள், பக்கத்து நாட்டில் பிரச்சனை எல்லாமே அவங்கவுங்க மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எதையுமே நெகட்டிவை நினைக்காம நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கும். வருஷம் வருஷம் இன்னும் அதிகமாகும். அப்போ இதெல்லாம் நினைக்காம சந்தோஷமாக இருந்தாலே நம்மளை சுற்றி ஒரு காப்பு கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம வேலையே காலையிலேருந்து டியூட்டி பார்த்துட்டே இருந்தோம்னா அதில் இந்த இறை பிரபஞ்சம் நமக்கு காப்பு கட்டாக விளங்குகிறது. அதான் போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகையில் எல்லாரும் தேவையற்ற எண்ணங்களை நீக்கிட்டு நண்பர்கள், அதாவது உறவுகள் என்பது நாம் வேலை செய்கின்ற இடத்தில் தான் இருக்கிறது. அங்கே சண்டை கட்டலாம், பேசுங்க, அடுத்த நிமிஷம் அடுத்த நாள் காலையில் புதுசான சூரிய உதயம் தான். சூரியன் எப்படி அழகாக உதிக்கிறது, தினம் தினம் ஓயாமல் உதித்து கொண்டே இருக்கிறது அல்லவா? நாம் ஏன பிணம் மாதிரி சுமந்துட்டு இருக்கோம். பணத்தை பிணத்தை பார்த்தீங்கன்னா கனந்து கிடக்கும். அந்த கணம் மாதிரி இருக்கக்கூடாது. உயிர் லேசானது, மனசு லேசானது, காற்று மென்மையானது, அழகானது. அந்த மென்மையான மனசுக்குள்ள அவ்வளவு அழகான எண்ணங்களை நாம் சுமந்தோம்னா, இந்த சூரிய பொங்கல் என்றால் ஒளி கொடுக்கக்கூடிய, ஒளியாற்றல் கொடுக்கக்கூடிய சூரியன் பிரகாசம் கொடுக்கும் அகத்தில். அப்போ என்ன ஆகுது, தொழில் வளமை அடைகிறது, நம்மளை சுற்றி எல்லாரும் வளமை அடைகிறாங்க. இப்போ நூறு பேர் இருக்கிற இடத்துல நூறு பேர் இப்படி இருந்தால் என்ன ஆகும்? அந்த இடமே ஃப்ரிட்ஜ் அப்படி நெகட்டிவாக இருக்கவங்க கூட பாசிட்டிவ் ஆயிடுவாங்க. கரெக்டாக? பிரச்சனை இருக்கும், அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? பிரச்சனை வளரத்தான் செய்யும். துன்பங்களை நினைத்த இடத்திலே துன்பம் வளரும், இன்பத்தை நினைக்கும் இடத்திலே இன்பம் வளரும். இதுதான் எதை நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் என்று அர்த்தம். இதுவும் கடந்து போகும். துன்பத்தை கடந்து போயிட்டே இருங்க, புதிய எண்ணங்களை செலுத்துங்க. அதுதான் போகி பண்டிகை. காணும் பொங்கல் என்றால் உறவுகளை மேம்படுத்துதல், நண்பர்களை மேம்படுத்துதல், சகோதர சகோதரிகளை மேம்படுத்துதல், பெரியோரைகிட்ட என் ஆசீர்வாதம் வாங்கி அடுத்த லெவல் நான் டெவலப் ஆகணும் அப்படிங்கிற எல்லா சொந்தங்களிடம் பேசி மகிழ்ந்து எல்லாத்தையும் மேம்படுத்தி, உறவுகள் சண்டை கட்டியிருப்போம், அதெல்லாம் நீக்கிட்டு வாங்க பொங்கல் சாப்பிடலாம், இனிப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறதான் காணும் பொங்கல். உழவர் தினம் நமக்கு எதற்கெல்லாம் கால்நடைகள் உதவியதெல்லாம் அதுக்கான நன்றி தெரிவிக்கின்ற நாள் தான் உழவர். இந்த நாலு நாளும் பார்த்தீங்கன்னா சூரியன் பிரவேசிக்கிறது ராசிகள். உத்தராயண கால புண்ணிய காலம் என்றால் புண்ணிய காலத்தில் இருக்கு. அப்போ அந்த புண்ணிய காலத்தில் மனசு புண்ணியம் பெற்றது. நாம் பிறந்தது புண்ணியம் பெற்றோம். நாம் புண்ணியம் பெற்றதால் தான் இந்த பூமியிலே அவ்வளோ பெரிய கோவிட் வந்தது. நல்லா புரிஞ்சுக்குங்க. எவ்வளோ பேர் இறந்தாங்க. நாம் வந்து சிறப்பாக இருக்கிறோம் அல்லவா? அப்போ நாம் புண்ணியம் பெற்றவன் தான். அந்த புண்ணியமான அந்த மனசு உடம்புல எண்ணங்களை புண்ணியமாக்குங்கள். எல்லா இடத்திலும் கணங்களை வேட்டையாடுங்கள் என்று ஜப்பானிய இக்கிக்காய் இக்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த நேரம், இந்த கணம், இந்த நொடிதான். இது முடிந்து விட்டால் அடுத்து வராது. வாழ்க்கை என்பது இறப்புக்கும் பிறப்புக்கும் இடையிலே ஒரு பயணம் தானே. யாரை பார்த்தாலும் சந்தோஷமா சிரிங்க, பேசுங்க, இனிப்பாருங்க. அதை விட என்ன வேணும் உலகத்தில்? எந்த ஒருத்தரும் உங்களுடைய குடும்பத்தையோ உங்களுடைய எண்ணங்களுடைய செயலையோ உங்களுடைய படிப்பையோ உங்களுடைய செல்வத்தையோ உங்களுக்கு வர நோயை உண்டாக்குறவரோ பலதரப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு மோசமான எண்ணங்களை உருவாக்கி பிரச்சனை உள்ளவங்க தான் எதிரிகள். மற்ற யாரும் எதிரிகள் கிடையாது. அழகாக போயிட்டு கை கொடுத்துட்டு மறந்துட்டு பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு மகிழ்ச்சிகரமாக இருந்து பாருங்க. உங்களை சுற்றி இந்த பிரபஞ்சம் காப்பு கட்டிவிடும். அது எப்போதும் பாதுகாப்பு கொடுக்கும், அது மேம்படுத்தும். பொங்கல் என்பது இனிமையான நாள், இனிப்பான நாள். அதுக்கு தான் பொங்கல் வச்சு இனிப்பான புத்தாடைகளை நீரும். அந்த புத்தாடை என்பது என்னன்னா, புத்தாடை என்பது அகத்திலே புத்தாடை எறிவது. சட்டை என்ன, சட்டை சாகிற வரைக்கும் கூட இருக்கும், மானத்தை காக்கிறது. கரெக்டா? நண்பன் உயிர் நண்பன் சட்டை போல் என்று சொல்கிறார்கள். அப்படின்னா உயிர் நண்பன் வந்து இறந்ததுக்கு அப்புறம் சட்டையை ரிமூவ் பண்ண மாட்டாங்க, அப்படியே போட்டு புதைச்சிருவாங்க. அப்ப ஒரு நண்பன் என்பவன் உயிர் சட்டை போல் இருக்க வேண்டும். சட்டை என்னது? தன் தன் மானத்தை காக்கிறது. அதனால புத்தாடை என்பவன் தன் மானத்தை காக்கக்கூடிய அந்த சட்டை புத்தாடை அகம் புறம் எல்லாத்துலேயும் மகிழ்ச்சி காண்பதுதான் பொங்கல்.